இலங்கையிலே நடக்கின்ற பெரஹரவிலே வைத்து ஆயிரத்துக்கும் அதிகமானவர்களை கொலை செய்வதற்கு சில குழுக்கள் தயாராகி வந்ததா?
විශේෂයෙන් බෞද්ධ පෙරහැරක් වෙන්න පුළුවන්. එහෙම නැත්නම් විශාල බෞද්ධයෝ රැස් වෙන උත්සව අවස්ථාවක් වෙන්න පුළුවන්. ඒ වගේ අවස්ථාවක දාහක් දෙදාහක් ඝාතනය කරන්න කල්ලි කණ්ඩායම් රැස් වෙලා ඉන්නවා.
பிணையில் வந்த கலகுடாத்தே ஞானசார தேரர் ஊடகங்களுக்கு சொன்ன கருத்து என்ன?
මේ දේශපාලන පක්ෂවල නායකයෝ හරිනම් ඔක්කොම ඉන්න ඕනේ ඇතුලේ.
இந்த தகவல்களை கலகுடாத்தே ஞானசார தேரருக்கு வழங்கிய திக்வெல்ல பகுதியினுடைய முஸ்லிம் ஷேக் யார்?
අපිට දික්වැල්ල ප්‍රදේශයේ සංචාරක පුරවරයක පුරවරයේදී ෂෙයික්වරයෙක් හමු වෙනවා. ඔහු මුස්ලිම් භක්තිකයෙක්.
டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகுடாத்தே ஞானசார தேரர் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் இப்பொழுது பிணையிலே வந்திருக்கின்றார். பிணையிலே வெளியிலே வந்த அவர் சுமார் பத்து நிமிடங்களும் ஒரு செகண்டும் அடங்கலாக ஊடகங்களுக்கு பேசியிருக்கின்றார். எனவே அவர் பேசிய விடயங்களினுடைய முக்கியமான தகவல்களை தொகுத்துதான் இந்த தகவல்களை உங்களுக்காக தருகின்றேன். கலகுடாத்தே ஞானசார தேரராகிய நான் ஏன் ஜெயிலுக்கு போறேன், அடிக்கடி ஏன் சிறைவாசகம் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற உண்மையான தகவல்களை, உண்மையான காரணங்களை இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் மக்களிடத்திலே என்று வேண்டுமென்றே மறைத்திருக்கின்றன. குறிப்பாக நான் சிறையிலே இருக்கின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சில அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் பேசுவதை பார்த்தேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அடிக்கடி அவர்கள் பேசி வருகின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதல் குறித்து பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. அவர்கள் உண்மையில் வெளியிலே இருக்க வேண்டியவர்கள் அல்ல, அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியவர்கள். ஆனால் இப்பொழுது வெளியிலே இருந்து மக்களை பிழையாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் நாட்டுக்குள்ளே இப்படியான ஒரு இரத்த களரி நடக்கப் போகிறது என்பதை முதலிலே வெளியில் கொண்டு வந்தவர்கள் நாங்கள்தான். எனவே அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளுக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பேசுவதற்கு எந்த அருகதையுமே கிடையாது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திக்வெல்ல பகுதியிலே இருக்கின்ற ஒரு ஷெய்க் எங்களை அழைத்து சில தகவல்களை வழங்குகின்றார். இப்பொழுதும் கூட பொதுபல சேனா அமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் நிறைவேற்று குழுவிலே இருந்த டிலாந்த விதானகே போன்றவர்களும் அதற்கு உயிரோடு இருக்கின்ற சாட்சிகள். திக்வெல்ல பகுதியிலே இருக்கின்ற அந்த ஷெய்க் எங்களை அழைத்து உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற தீவிரவாத அமைப்புகளின் பக்கம் ஈர்க்கப்பட்டுள்ள பல குழுக்கள் இலங்கைக்குள்ளே இருக்கின்றன. அந்த குழுக்கள் ஒன்றாக இணைந்து ஆசியாவிலேயே மிக பயங்கரமான ஒரு பரிசோதனையை இந்த நாட்டுக்குள்ளே மேற்கொள்வதற்கு அவர்கள் தயாராகி வருகின்றார்கள். அதற்கான பணத்தையும் அவர்கள் சேர்த்து விட்டார்கள், அதற்கான சொத்துக்களையும் அவர்கள் சேர்த்து விட்டார்கள். இலங்கைக்குள்ளே பெரஹர ஒன்றில் வைத்து அல்லது பௌத்த மக்கள் அதிகமாக ஒன்று கூடுகின்ற ஒரு நிகழ்விலே வைத்து ஆயிரம் இரண்டாயிரம் பேர் வரைக்கும் ஒன்றாக அவர்களை கொல்லுவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். மிகவும் கொடூரமாக இந்த ஆயிரம் இரண்டாயிரம் பேரை கொல்வது மாத்திரமல்ல, அதற்கு பின்னர் ஐம்பதுக்கும் அதிகமான கிராமங்களிலே அவர்கள் தாக்குதல்களை நடத்துவதற்கு முயற்சித்து வருகிறார்கள். அதற்கான சான்றுகள் எங்களிடம் இருக்கின்றன என்று அந்த முஸ்லிம் ஷேக் எங்களிடம் கூறினார். எனவே மனிதாபிமானம் உள்ள ஒரு தேரர் என்ற வகையில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டும் நான் எப்படி வாய் மூடி மௌனமாக இருக்க முடியும்? எனவே இதனை நாங்கள் சரியாக அப்பொழுது இருந்த பாதுகாப்பு பிரிவினருக்கு அறிவித்திருந்தோம். ஏனென்றால் அந்த ஷேக் எங்களை அழைத்த பொழுதே சொல்லியிருந்தார், இந்த தகவல்களை நான் வெளியிலே சொன்னால் என்னை சிறையிலே அடைத்து விடுவார்கள், முதுகெலும்பு இருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே நீங்கள் தான் இந்த தகவல்களை வெளியிலே கொண்டு வர வேண்டும், நீங்கள் வெளியில் கொண்டு வந்தால்தான் இது தொடர்பிலே பாதுகாப்பு பிரிவினுடைய அவதானம் செலுத்தப்படும் என்று அந்த ஷேக் கூறியதாக கலகொடஅத்தே ஞானசார தேரர் கூறுகிறார்.
එදා ඒ මුස්ලිම් ෂෙයික්වරයා මොකද්ද කිව්වේ? හාමුදුරුවනේ ලංකාවේ ප්‍රධාන මරුමස්ථාන ඉලක්ක කළා. විශේෂයෙන් බෞද්ධ පෙරහැරක් වෙන්න පුළුවන්. එහෙම නැත්නම් විශාල බෞද්ධයෝ රැස් වෙන උත්සව අවස්ථාවක් වෙන්න පුළුවන්. ඒ වගේ අවස්ථාවක දාහක් දෙදාහක් ඝාතනය කරන්න කල්ලි කණ්ඩායම් රැස් වෙලා ඉන්නවා.
எனவே அன்றிருந்த மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியிலே பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ஷ. எனவே கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு நாங்கள் இந்த தகவல்களை தெரியப்படுத்தினோம். எனவே கோட்டாபய ராஜபக்ஷ அதற்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்திருந்தார். என்னதான் இருந்தாலும் கோட்டாபய ராஜபக்ஷவினுடைய அல்லது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய ஆட்சியிலே எந்த விதமான உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களோ அல்லது வேறு தாக்குதல்களோ நடக்கவில்லை, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த அத்தனை தகவல்களையும் நாங்கள் வெளியிலே கொண்டு வந்தவுடன் நாங்கள் அடையாளம் காட்டிய அந்த பதினைந்து அடிப்படைவாத குழுக்களும் இறுதியாக மக்கள் விடுதலை முன்னணியினுடைய கட்சியில் போய் ஒளிந்து கொண்டிருந்தன. குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காக முயற்சித்த எத்தனையோ பின்னால் இருக்கின்ற சிவில் சக்திகளுக்கு பின்னால் அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள், அதுதான் உண்மையும் கூட. ஆனால் நல்லாட்சி அரசாங்கத்திலே இந்த அடிப்படைவாத குழுக்கள் பலமிக்க குழுக்களாக மாறியிருந்தன. எங்களை சிறையிலே அடைத்து விட்டார்கள். ஹோமாகம நீதவான் நீதிமன்றத்திலே வைத்து நான் தெளிவாக சொன்னேன், இவ்வாறான ஒரு தாக்குதல் நடக்கப் போகிறது, இந்த நாட்டினுடைய புலனாய்வு பிரிவை வலுவற்றதாக மாற்ற வேண்டாம் என்று நான் சொன்னேன். ஆனால் அதற்காக என்னை பத்தொன்பது வருடங்கள் சிறையிலே அடைத்து விட்டார்கள். இதனுடைய உண்மை தன்மை பற்றி இந்த தகவல்களை பற்றி நல்லாட்சி அரசாங்கமோ ஏனைய கட்சிகளோ எந்த தகவல்களையும் பேசுவதில்லை. அப்பொழுது நாங்கள் சொன்னவற்றை நல்லாட்சி அரசாங்கமோ ராஜபக்ஷ அரசாங்கமோ சரியாக கேட்டிருந்தால் சஹ்ரான் போன்றவர்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு இன்றும் சரியாக உயிருடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே உயிரிழந்திருந்தார்கள். அந்த அத்தனை பேரும் இன்று உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
எனவே நல்லாட்சி அரசாங்க காலத்திலே நாங்கள் கார்டினலையும் கூட சந்தித்திருந்தோம். அப்பொழுது ரவி கருணாநாயக்க தான் எங்களுக்கு கார்டினலோடு அந்த அப்பாயின்மெண்ட்டை எடுத்து தந்திருந்தார். கார்டினல் ஹவுஸிலே வைத்து இப்படியான ஒரு தாக்குதல் நடத்தப் போகிறது, கத்தோலிக்கர்களுக்கு எதிராக ஒரு இரத்த களரி ஏற்பட போகிறது, எனவே இது தொடர்பில் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கார்டினலிடம் சொன்னோம். ஆனால் கார்டினல் எங்களுக்கு தந்த பதில்தான் எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. எங்களுக்கும் அது தெரியும், ஆனால் அதனை தடுப்பதற்காக வேண்டி நாங்கள் பன்றி பண்ணைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்றுதான் கார்டினல் எங்களிடம் சொன்னார் என்றும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்கிறார். இஸ்லாமிய பெயர் தாங்கி வருகின்ற இந்த பிரச்சினைகள், இஸ்லாம் மதத்தையே கேவலப்படுத்துவதற்கான இந்த பிரச்சினைகள் இன்றும் கூட அப்படியே தான் இருக்கிறது. இதற்கு எதிராக நாங்கள் பேசினால் எங்களை இனவாதிகள் என்று திட்டமிட்டு எங்களுக்கு எதிராக பேசுகின்றார்கள். ஆனால் இது இனவாதம் கிடையாது. இந்த பிரச்சினை உண்மை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுக்குள்ளே சகல மதத்தினரும் அவரவர்களினுடைய மதக்கிரியைகளை மேற்கொள்வதற்கு சுதந்திரமான ஒரு சூழல் நிலவி வருகிறது. இதனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒரு மதத்தினுடைய பெயரில் பிற மதத்தவர்களை கொள்வதற்கு முயற்சிக்கின்ற பொழுது தேரர்கள் என்ற வகையில் நாங்கள் எப்படி அதனை பார்த்து கொண்டிருக்க முடியும்? மனிதாபிமானம் உள்ளவர்கள் என்ற வகையிலே நாங்கள் எப்படி அதனை பார்த்து கொண்டிருக்க முடியும்? எனவே இதற்கு பிறகும் கூட இப்படியான பிரச்சினைகள் வருகின்ற பொழுது இப்படியான தகவல்களை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நாங்கள் வழங்குவோம். இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவர்களினுடைய கடமை. இன்னொரு பக்கம் சகல இடங்களிலும் இப்பொழுது பார்ன் அகெயின் கிறிஸ்தவ குழுக்கள் ஊடுருவி இருக்கின்றன. அது நீதிமன்றங்களாக இருக்கலாம், போலீஸ் நிலையங்களாக இருக்கலாம், அத்தனை இடங்களிலுமே அவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கே அது தெரியாது. அங்கே ஊடுருவி கொண்டு இந்த நாட்டிலே இருக்கின்ற தேரர்களை கட்டுப்படுத்துவதற்காக அழகாக அவர்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருகிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எதுவுமே அதனை பற்றி பேசுவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வாக்கு பஞ்சம் இருக்கிறது, அவர்களுக்கு வாக்கு தேவை. ஆனால் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் உண்மைக்காக இருக்க வேண்டும். உண்மைக்காக இருந்தவன் என்ற வகையிலே நான் மாய்ந்து போக வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஆசை.
කතා නොකර නිවටව නියාලුව ඉන්නේ නැති බව වගකීමෙන් කියන අපි මැරිලා යන මිනිස්සු මොනවා හරි දෙයක් ඉතුරු කරලා අපි සත්‍ය වෙනුවෙන් පෙනී ඉඳලා මැරිලා යන්න ඕන. එච්චරයි මට කෙටියෙන් කියන්න තියෙන්නේ.
எனவே இதுதான் கலகொடஅத்தே ஞானசார தேரர் பேசிய தகவல்களினுடைய சுருக்கமான கருத்துக்களாக இருக்கின்றன. இவர் பிணையிலே வெளியிலே வந்து சொல்லி இருக்கின்ற இந்த கருத்துக்கள் மிகவும் பாரதூரமான கருத்துக்கள். அப்படிப்பட்ட குழுக்கள் தொடர்பான தகவல்கள் தன்னிடம் இருந்தால், அது தொடர்பான சாட்சிகள் இருந்தால் உடனடியாக அதனை பாதுகாப்பு பிரிவுக்கு வழங்கி அந்த குழுக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவருடைய பாதுகாப்பு பிரிவினுடைய கடமையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அவ்வாறான கருத்துக்களுக்கான சாட்சிகள் இல்லை என்றால், ஒருவேளை இவர் சொல்வது பொய்யாக இருந்தால், இவர் சொன்ன இந்த தகவல்களின் மூலம் மீண்டும் நாட்டுக்குள்ளே ஒரு கொந்தளிப்பு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை உருவாக்கிய இவர்கள் சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே அநேகமான மக்களினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.